அண்மை செய்தி. சென்னை எண்ணூர் அருகே 330 மெகாவாட் மின் திட்டத்துக்கான பைப் லைன் பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ள தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. எண்ணூர் அருகே 330 மெகாவாட் மின் திட்டத்தை செயல்படுத்த தமிழ்நாடு மின் உற்பத்தி நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. எண்ணூர் அருகே 330 மெகாவாட் மின்திட்ட பணிகளுக்கு ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகம் கடந்த 17ஆம் தேதி ஒப்புதல் வழங்கியது. மின்திட்டத்திற்காக எண்ணூர் துறைமுகத்திலிருந்து நிலக்கரி கொண்டுவர 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு பைப் லைன் அமைக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசின் வாதத்தை ஏற்று 330 மெகாவாட் மின் திட்டத்துக்கான பைப்லைன் பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ள உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது சென்னை எண்ணூர் அருகே 330 மெகாவாட் மின் திட்டம் ஒன்று தற்போது தமிழ்நாடு பவர் ஜெனரேஷன் கார்பரேஷனால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பணிகளை தொடர்ந்து தற்போது மேற்கொள்வதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்து உத்தரவிட்டிருக்கிறது. இதற்கு எதிராக சரவணன் என்பவர் தொடர்ந்த வழக்கு பசுமை தீர்ப்பாயத்தில் இருந்தது. அதற்கு தடை விதிக்க வேண்டும், பசுமை தீர்ப்பாயம் பிறப்பித்த உத்தரவுகளை ரத்து செய்து திட்டத்தை தொடர்ந்து அனுமதிக்க செயல்படுத்த உத்தரவிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்குதான் இன்று உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர் PS Raman, மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி ஆகியோர் ஆஜராகி வாதிட்டனர். இந்த திட்டம் என்பது மிக முக்கியமானது. இந்த திட்டத்திற்கு தற்போது ஒன்றிய சுற்றுச்சூழல் துறை அனுமதி அளித்து உத்தரவிட்டிருக்கிறது. கடந்த 17ஆம் தேதி அதற்கான சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு எண்ணூர் துறைமுகத்திலிருந்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு பைப் லைன் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த பணிகள் 90% முடிந்து விட்டது. 647 மீட்டர் பணிகள் மட்டுமே மீதம் உள்ளது. ஆகவே இந்த திட்டத்தை தடர இல்லாமல் தொடர அனுமதிக்க வேண்டும் என்று வாதிடப்பட்டது. தமிழ்நாடு அரசினுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தற்போது திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த அனுமதி அளித்து உத்தரவிட்டிருக்கிறது. பொது நலன் கருதி இந்த உத்தரவை பிறப்பிப்பதாகவும் உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.